எனக்கு மிகவும் அன்பான என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை, தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று சாமுவேல் இருபத்தாறு இருபத்தைந்து சொல்லுகிறது, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லி, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நன்றாய் கவனியுங்கள். ஒருவேளை இது சத்தத்தை கேட்கிற நீங்கள் சொல்லலாம், நீ சாபக்கேடு, உன் வாழ்க்கை இப்படி இருப்பதற்கு காரணம் உன் மேல் இருக்கிற சாபம், மூதாதையர் செய்த சாபம், உன் குடும்பத்தை பின்தொடர்ந்து வருகிற சாபத்தினால் தான் உன் குடும்பம் இன்னும் உருப்படாமல் இருக்கிறது, உன் பிள்ளைகள் உருப்படாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி பல வார்த்தைகளை நீங்கள் கேட்டிருக்கலாம். ஒருவேளை இதை கேட்கிற நீங்கள், பிரதர் ஆசீர்வாதமாக இருப்பேன் என யாரு சொல்லி இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லைன்னு சொல்லி நீங்கள் யோசித்து இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. என்ன தெரியுமா? நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். நீ கையிட்டு செய்கிற காரியம் ஆசீர்வதிக்கப்படும், உன் வேலை ஆசீர்வதிக்கப்படும், உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், உன்னுடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படும். நீ ஒரு நாளும் குறைவுபட்டு போகவே மாட்டீர்கள். காரணம் என்ன? கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் சிரசின் மீது வந்து இறங்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒருவேளை வாழ்க்கையில் ஏற்பட்ட சில கஷ்டங்கள் நஷ்டங்களின் நிமித்தம் ஒருவேளை இன்றைக்கு சூழ்நிலை நீங்கள் குறைவுபட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். அது நிரந்தரம் அல்ல. இதையும் தாண்டி நீங்கள் மேலே வருவீர்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. பிரியமானவர்களே, அவருடைய ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டார் என்று சொல்லி, வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதம். இன்றைக்கு பாருங்கள், அங்கும் இங்குமாய் அலைந்து சில பிரச்சனைகளை செய்து போராட்டங்களை செய்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் ஒரு வேதனை இல்லாத ஆசீர்வாதம். கர்த்தர் கொடுக்கிற பலன் ஒரு வேதனை இல்லாத ஒரு பலன். கர்த்தர் கொடுக்கிற பெருக்கம் ஒரு வேதனை இல்லாத ஒரு பெருக்கத்தை கர்த்தர் கொடுப்பார். இன்றைக்கு நீங்கள் இப்பொழுது இருப்பதை காட்டிலும் கர்த்தர் உங்களை ஆயிரம் மடங்கு உயர்த்தி கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி உயர்த்துவாராக. அவருடைய கரத்தை மாத்திரம் சார்ந்திருங்கள், அவரை மாத்திரம் நம்பியிருங்கள். இந்த உலகத்தில் நீங்கள் நம்புவதற்கான யோக்கியமுள்ள ஒரே ஒரு நபர் இருப்பாரே ஆனால் அது நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தரை தவிர ஒருவருமே இல்லை. அவரை சார்ந்து கொள்ளுங்கள், அவர் கைவிடாதிருப்பார், மேன்மைப்படுத்துவார், நிலை நிறுத்துவார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். மகிமையான தெய்வம் மகிமையான காரியங்களை செய்வீராக ராஜா. ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லி என் பிள்ளைகளை நான் ஆசீர்வதித்திருக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதித்திருக்கிறேன். வேதத்தில் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் உலக பிரகாரமான சகல ஆசீர்வாதங்களும் இறங்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். வெளிச்சம் உண்டாகட்டும், தயவு உண்டாகட்டும், மகிமை உண்டாகட்டும், எல்லாவற்றுக்கும் மேலாக தெய்வீக சமாதானம் ஒவ்வொரு இருதயத்தையும் ஆளுகை செய்யட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். பெரியவர் பெரிய காரியங்களை செய்து கனப்படுத்தி மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.